ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், ஒரு அழகான டிவைஸ், ஒரு லேட்டஸ்ட் டிவைஸ். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல லீடு கிடைக்கும், உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும். நண்பர்களே, இது ஒரு ஒரு சோலார் லேம்ப், ஒரு வால் மவுண்ட் சோலார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நண்பர்களே, இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு டிசி கம்பெனியோட. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு branded வேணும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், எனக்கு வந்து ஒரு தௌசண்ட் அண்ட் அபவ் அந்த மாதிரி பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இது அருமையான மாடல் நண்பர்களே. பாருங்கள், இது ஒரு டென் வாட்ஸ். இதில் நல்ல பிரைட் இருக்குது, ரொம்ப அருமையான பிரைட் இருக்குது. இதை பாருங்கள், இது அப்படியே ஃபோல்டபுள், இப்படி நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், எங்கே வேணுமோ எடுத்து விட்டுக்கலாம். இல்லை ஒரு clamp இருக்குது, இந்த clamp இருக்கனால இது அந்த கிளாம்பை நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் அந்த லைட்டை நீங்கள் அப்படியே ஃபோல்டு பண்ணி எந்த இடத்துக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுமோ அப்படியே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது டிசி கம்பெனி, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். டென் வாட்ஸ். பாருங்கள், பிரைட் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கு நண்பர்களே. இங்க பாருங்கள், செம்ம பிரைட்டாக இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்கள், இதை செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நீங்கள் உங்கள் வீடு ஏதாவது உங்களுக்கு கார் ஷெட்டு, நிறைய கார் கார் ஷெட்டு தான் நிறைய பேர் கேட்டாங்க. அதாவது இப்படி எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பேனல் வெளியே இருக்கணும், லைட் வந்து உள்ளே ஃபோக்கஸ் பண்ணிருக்கணும், அந்த லைட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி. பாருங்க, இப்போ இதில் நீங்கள் அந்த கிளாம்பை நீங்கள் செவுத்துல எதில் வேணாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். பேனல் என்ன பொசிஷனில் வைக்கிறோமோ அதே பொசிஷனில் இருக்கும். ஆனால் இந்த லைட்டை மட்டும் நீங்கள் டர்ன் பண்ணிக்கலாம். பாருங்க, உங்களுக்கு ஒன் எயிட்டி டிகிரி நீங்கள் டர்ன் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒன் எயிட்டி டிகிரி டர்ன் பண்ணிக்கலாம். பட் இந்த பேனல் வந்து ஒரே பொசிஷனில் இருக்கும். எந்த பொசிஷனில் இருக்கோ அந்த பொசிஷனில் அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ பாருங்க நண்பர்களே, நீங்கள் நம்ம ஏதாவது ஒன்று இந்த சைடில் அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணி இங்கே வச்சுட்டு நம்ம இங்கே ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு clamp கொடுத்து இங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இந்த லைட்டை வந்து நீங்கள் எந்த இடத்துக்கு வேணுமோ அந்த இடத்துக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிரைட்டாக இருக்குது, டென் வாட்ஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த வந்து சோலார் லைட் அப்படிங்கும்போது, சோலார் இன்டெகிரேட்டட் அப்படிங்கும்போது பாருங்க, உங்களுக்கு இதில் ரிமோட் வராது. ஸோ நீங்கள் என்ன பிரைட் வேணுமோ நீங்கள் பிரைட்னா பிரைட் வச்சுக்கலாம். பிரைட் வைக்கும்போது உங்களுக்கு ஒரு three to four hour super bright இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, டிம் மோடுக்கு போயிடும். ஸோ டிம் மோடுக்கு போகும்போது உங்களுக்கு மோஷன் சென்சாராக வேலை செய்யும். சில பேருக்கு வந்து எனக்கு three hours three to four hours பத்தாது, எனக்கு எனக்கு வந்து மார்னிங் ஃபுல்லாகவே இந்த என்னுடைய லைட்டோடைய செட்டப் எனக்கு வரணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பிரைட்லேருந்து அப்படியே டிம், டிம்ங்கிறது கொஞ்சம் ஒரு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அதனுடைய செட்டப்புக்கு வரும்போது பாருங்க, ஹோல் நைட் வந்து இது சப்போர்ட் பண்ணும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு மோஷன் சென்சாரும் சூப்பராக வேலை செய்யும் நண்பர்களே. டென் வாட்ஸ் டென் வாட்ஸ் என்பது இந்த கம்பெனியில் சொல்லும்போது டென் வாட்ஸ்னு எக்ஸாக்டாக டென் வாட்ஸ் இருக்கும் நண்பர்களே. இந்த D C company one year warranty உங்களுக்கு பக்காவாக கேரண்டி கொடுத்துட்றாங்க கம்பெனிலேருந்து. ஸோ அதோட ப்ரைஸ் பாருங்க, just thousand two hundred rupees. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ டென் வாட்ஸ் வந்து வேணும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த லைட்டை இந்த clamp இருக்கிறனால நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் உங்கள் தோதுக்கு நீங்கள் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி லைட் எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுன்னு உங்களுக்கு தோணுதோ, அவங்க இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இதுக்கு தோணுதோ, இந்த மாதிரி டைப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை தொடர்பு பண்ணலாம். என்னோட ப்ரைஸ் சொல்லிட்டேன், டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி.